2 ஏக்கர் 27 சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி கலை ரியல் எஸ்டேட் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டோட்டலாக 2 ஏக்கர் 27 சென்ட்டுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவுக்கு பக்கமாகவே இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவு தாண்டி தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து கிழக்க வந்து இந்த ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், இல்லை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. 2 ஏக்கர் 27 சென்ட்டில் வந்து 50 சென்ட் சோல்ட் ஆயிடுச்சுங்க. அதாவது 50 சென்ட்டு வந்து கிளைண்ட் எடுத்துட்டாங்க. பேலன்ஸ் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நீங்கள் வேணும்னா வந்து நீங்கள் 40 சென்ட்டு 50 சென்ட் நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். நல்ல ஃபார்ம் ஹவுஸுங்க, நல்ல காப்பில் அருமையான தென்னை மரத்தோட கன்று மரத்தோட செம்மண் பூமியே நமக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் யாருமே மிஸ் பண்ண வேண்டாங்க. 50 சென்ட்டு லோ பட்ஜெட்டில் யாருமே பிரித்து கொடுக்க மாட்டாங்க. லேண்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டே கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு நேரில் வந்துடுங்க. லேண்டு வந்து பார்த்துனா பிடிச்சுன்னா புக் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கர் 27 சென்ட்டுக்குள்ள வந்து 3 லட்சம் கெப்பாசிட்டி பெரிய தொட்டி இருக்குங்க. நான் தொட்டி பாருங்கள், வெள்ளையன் இருக்கு பாருங்கள், அதை தொட்டி. அது இல்லாமல் 10 HP service இருக்குங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 2 போர் இருக்குங்க. ரெண்டுமே சப் மோட்டர் போட்டு சப் போருங்க. உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபென்சிங்கு. டோட்டலாக வந்து 2 ஏக்கர் 27 சென்ட்டுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. எல்லா சௌகரியம் இருக்குதுங்க. பிரித்து கொடுத்தா எப்படி கொடுப்பீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது உங்களுக்கு 50 சென்ட் எடுத்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ஒன்றரை நாள் அந்த மாதிரி பிரித்து உங்களுக்கு ஷேர் கொடுத்துருவாங்க. லேண்டு வந்து நீங்கள் வந்து 50 சென்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு நாள் தனியாக அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து அது 10 HP சர்வீஸோட போரோட தொட்டியோட உங்களுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. லேண்டு நீட்டாக இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. லேண்டு வந்து பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். ப்ரைஸ் வந்து என்ன ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்காங்கன்னா ஒரு சென்ட் வந்து 1,30,000 கோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேருந்து நம்ம குறைச்சி பேசிக்கலாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து லேண்டு பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். ஃபார்ம் லேண்டுங்க, மிஸ் பண்ணாதீங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஃபுல் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. எல்லாமே கவர் பண்ணி வச்சுருக்காங்க. லேண்டு பிடிச்சுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள்.